ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில் போனது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா போகிற வழியே நாங்கள் திருச்சி வழியால் தான் போனோம். திருச்சி வழியால் போகும்போது அங்கே ஏர்போர்ட்டு பார்க்கணும் அப்படின்னு நான் என் பையன், சரி அவனோட ஆசையை நிறைவேற்றுவோம் அப்படின்னுட்டு தான் நாங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே உள்ளே போனோம். உள்ளேனாக்கா உள்ளே என்ட்ரன்ஸ் வெளியில் தான் பார்க்க முடியும், உள்ளே விட மாட்டாங்க. சரி அதை கூட அவன் பார்க்கணுன்னு தான் ஆசைப்பட்டதுனால சரி நான் அழைச்சிட்டு போனோம். அப்புறம் ஏர்போர்ட்டில் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் நின்றுருப்போம். பார்த்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு கோயிலுக்கு வந்துட்டோம் நாங்கள். இப்போ நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் கோயிலோட ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பராக இருந்துச்சு பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு இந்த கோயில். நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைமாக அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். பார்க்குறதுக்கே அவ்வளோ செம்ம சூப்பராக இருந்துச்சு ஸ்ரீரங்கம். இது வந்து ஒவ்வொரு இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நுழைவாயில் இருந்துச்சு. ரெண்டு நுழைவாயில் கடந்து தான் மூணாவது நுழைவாயிலில் நம்ம சன்னதிக்கு போகணும். செம்ம சூப்பராக இருந்துச்சு. இதிலே போயிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இடையில ஒரு சன்னதிக்கிட்ட போகும்போது கோபுர வாசல்கிட்ட மழை வந்துருச்சு. அங்கேயே நின்றுட்டோம். கொஞ்சம் நேரம் நின்று மழை விட்ட பிறகு தான் போனோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கே. கோயில் உள்ளேலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செமையாக இருந்துச்சு. அன்றைக்கி நாங்கள் போனது சாட்டர்டே. சாட்டர்டே பார்த்தீங்கன்னா நல்லா செம கூட்டம் வேறு. அன்றைக்கி ஹெவியான கூட்டம். ரொம்ப நேரம் ஆச்சு சாமி பார்க்குறதுக்கே. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி தான் சாமி பார்த்துட்டு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயில் உள்ளே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப சின்ன வீடியோ தான், கொஞ்சமாக தான் நான் எடுத்தேன் வீடியோ, ரொம்ப எடுக்கலை, சின்ன வீடியோ தான். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். கோயில் உள்ளேலாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. கோயில் உள்ளேனா உள்ளே சன்னதிக்குள்ளேலாம் எடுக்க முடியாது, வெளியில் உள்ளுக்குள்ளேயே வெளியில் எடுத்தது தான். நல்லா பெரிய கோயில் ஃப்ரெண்ட்ஸ் இது. எத்தனை பேர் ஸ்ரீரங்கம் போயிருக்கீங்கிறது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ தான் நாங்கள் வந்து கோயில் உள்ளே போய் கொஞ்சம் நேரம் அங்கேயே சேர்லாம் போட்டிருந்தாங்க, வெயிட் பண்ணிவிட்டு உட்காந்துருந்தோம். சன்னதி அந்த நட திறக்கிறதுக்கு நாலு மணி ஆகிடுச்சு. அப்புறம் அதுலேருந்து நாங்கள் சாமி பார்க்கறதுக்கே ஏழு மணிக்கு மேலே ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தான் சாமி பார்த்தோம். ஹெவியான கூட்டம். நாங்கள் போனது வந்து நூறுரூவா டிக்கெட்டில் தான் போனோம். ஆனால் ஃப்ரீ தரிசனத்தில் பார்த்திங்கன்னா அதுலேயும் நிறைய கூட்டமாக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.